அனைவருக்கும் வணக்கம். பதினாறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பங்குனி இரண்டாம் தேதி செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூரில் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைக்க உள்ள மாபெரும் பொதுக்கூட்டத்திற்கு வந்து தமிழக அரசு, திராவிட அரசு வந்து அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. இது வந்து திராவிட அரசுக்கு வந்து வெக்கம், மானம், சூடு, சுரணம் இருந்தால் இது போன்ற வேலைகள்லாம் செய்யுமாங்கிறது தெரியல. ஆட்சி அதிகாரத்தில் உள்ள திராவிட கட்சிகளுக்கு எண்ணற்ற வேலைகள் இருக்கு, எண்ணற்ற சேவைகள் இருக்கு, எண்ணற்ற பிரச்சனைகள், நித்தம் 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 கொலை, நித்தம் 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 கொள்ளை, நித்தம் நித்தம் பல சிக்கல்கள் இருக்கு, சட்ட பிரச்சனை இருக்கு, சட்ட சிக்கல்கள் இருக்கு, எத்தனையோ பிரச்சனைகள் தலைவிரிச்சு ஆடுது. அப்ப நாம் தமிழர் கட்சி என்ன செய்யுது? அவங்கள வந்து எப்படி முடக்கலாம்? ஆஹ் அப்ப அதற்கு அடுத்து அவங்க என்ன வேலை செய்யறாங்க? இவங்களை ஆய்வு பண்றது திராவிட மாடலோட அரசா? இப்ப நாம் தமிழர் கட்சி என்ன கொள்கையின் அடிப்படையில, கோட்பாடுகளின் அடிப்படையில வந்து அந்த கோரிக்கையை முன்னெடுத்து வைக்குது சொல்லுங்க? அதாவது ஆரம்ப கட்டத்தில் இருந்த கம்யூனிஸ்ட் கட்சிகள் எடுத்த கோரிக்கை கைவிட்டுருச்சு, காங்கிரஸ் கட்சிகள் எடுத்த கோரிக்கை கைவிட்டுருச்சு, திராவிட கட்சிகள் அதிகாரத்துக்கு வருவதற்கு முன்பு, அதிகாரத்துக்கு வந்த பின்பு பலமுறை பேசிய கோரிக்கை இந்த கோரிக்கை வந்து பஞ்சம நில மீட்பு, குடிவாரி கணக்கெடுப்பு என்பது இந்த மண்ணில் வாழுகின்ற அந்தந்த தேசிய இனங்களுடைய எண்ணிக்கை எவ்வளவு அப்படின்னு வந்து கேட்கறது, போராடுறது வந்து குற்றமா? இது வெக்கமான சூடு சுரணை இருந்தா இந்த அது இதுக்கு வந்து அனுமதி மறுக்கலாமா? கேட்டா ஆஹ் திருப்போரூரில் வந்து வந்து கோயில் பிரச்சனை இருக்கு, மக்கள் அதிகமாக நடமாடக்கூடிய இடம், வணிகர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய இடம், அதனால அந்த இடத்துல வந்து அனுமதி கொடுத்தா சட்ட சிக்கல் வரும். என்ன சட்ட சிக்கல் வரும்? வெடிகுண்டு வைக்கிறதுக்காக பொதுக்கூட்டம் போட்டிருக்கு, இல்ல யாரும் இழுத்து இழுத்து பிடிச்சி வெட்டுறதுக்காக பொதுக்கூட்டம்? கோரிக்கைகளை வலியுறுத்தி போடுறதுக்கு உங்களுக்கு என்னத்துக்காக இவ்வளவு பயம் வருது? என்ன காரணம்? திராவிட அரசுக்கு நாம் தமிழர் கட்சியை பார்த்த உடனே பயம், பதட்டம், படபடப்பு உங்களுக்கு வருது. என்ன நீங்க சரியா தானே இருக்கிறீங்க? நீங்க சரியான கோட்பாடு தத்துவத்தின் அடிப்படையில போகும்பொழுது வந்து எதற்காக வந்து நாம் தமிழர் கட்சியை பார்த்து நீங்க பயப்படுறதுக்கு என்ன இருக்கு?
அப்ப ஆட்சி அதிகாரத்துல இருந்த திராவிட கட்சிகள் ஐயா கருணாநிதி அவர்கள் ஐந்து முறை அதிகாரத்துல இருந்திருக்கிறாரு. அப்ப இதே பஞ்சப நிலத்தை மீட்டு இந்த மக்களுக்கு கொடுத்திருக்க வேண்டியதானே? குடிவாரி கணக்கெடுப்பு எடுத்து இந்த மக்களுக்கு அறிவிச்சிருக்க வேண்டியதானே? வடக்க வன்னியர்களும் பறையர்களும் அகமுடையர்களும் செட்டியார்களும் கோணார்களும், அதே மாதிரி தென் மாவட்டங்களில் உள்ள மல்லர்களும் மறவர்களும் நாடார்களும் கோணார்களும் செம்மான் கோயவன் கொல்லங்கத்து இவ்வளவு பேர் தமிழை தாய்மொழியாக கொண்ட மக்கள் இவ்வளவு இருக்கிறான்ப்பா அப்படிங்கிறதுல இதுல சொல்றதுக்கு என்ன இருக்கு? நல்ல ஆண்மகன் அவர் நிதிஷ்குமார் எப்படி எடுத்தாரு? எப்படி குடிவாரி கணக்கெடுப்பு எடுத்தாரு? அந்த தேசிய இனங்களோட வாழ்வியல் எப்படி வந்து அவர் சொன்னாரு? இது எத்தனை நாளைக்கு இந்த உருட்டு, இந்த பிரட்டல், இந்த உருட்டெல்லாம் இது எத்தனை நாளைக்கு? இது அவமானமா இல்லையா, வெக்கமா இல்லையா, அசிங்கமா இல்லையா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு? எதற்கெடுத்தாலும் எதாவது ஒரு குற்றம் சாட்டி நாம் தமிழர் கட்சியை விமர்சனம் பண்ணணும். நல்ல தத்துவத்தின் அடிப்படையில, கோட்பாடுகளின் அடிப்படையில வந்து நாம் தமிழர் கட்சியை எதிர்கொள்றதற்கு திராணி இல்லை, வக்கு இல்லை. அப்ப வந்து ஒரு சாதாரண கோரிக்கை, இந்த மண்ணுக்கான மக்களுக்கான கோரிக்கையை பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பாக இருந்த ஒரு கோரிக்கை, கைவிடப்பட்ட கோரிக்கையை கையில் எடுத்து போராடும் பொழுது திராவிட கட்சிக்கு வலிக்குது, இனிக்குதுன்னா அதுக்கு நாங்க என்ன செய்ய முடியும்? என்ன செய்ய முடியும்? நீங்க எந்த விதத்துல இந்த மக்களுக்கு, இந்த பட்டியல் பிரிவில் உள்ள மக்களுக்கு எந்த விதத்துல நன்மை செஞ்சிருக்கீங்க? பட்டியலிட முடியுமா இந்த திராவிட முன்னேற்ற கழகம்? அதற்கு திராணி இருக்கா, வக்கு இருக்கா? நீங்க சொல்லுங்க பார்ப்போம். கடந்த ஐந்து ஆண்டுகளில் வந்து ஐயாயிரம் கோடி ஆதி திராவிடர் நிதியை வந்து ஐயாயிரம் கோடி வந்து அப்படியே திருப்பி அனுப்பியிருக்கீங்க. இது எவ்வளவு பெரிய கேவலப்பட்ட வளப்பு, மானங்கட்ட வளப்பு, அசிங்கப்பட்ட வளப்பு, கொஞ்சம் கூட வெக்கம் இல்லையா? இந்த பட்டியல் பிரிவு உள்ள மக்களுடைய வாழ்வியல் என்ன, அவர்களுடைய சமகால கால சூழ்நிலை என்ன, அந்த மக்களுடைய விளிம்பு நிலையில் உள்ள மக்கள் என்ன மாதிரிலாம் வந்து துன்பப்படுறாங்க, அவர்கள் வந்து பொது நீரோட்டங்கள்ல வணிகத்தை கையில் எடுக்கிறதுக்கு எவ்வளவு சிக்கல் இருக்கிறது. லட்சக்கணக்கான கிராமங்கள் இருக்கு, லட்சக்கணக்கான கிராமங்கள் இருக்கு, லட்சக்கணக்கான கிராமங்கள் இருக்கு பட்டியல் பிரிவு மக்கள்கள் தமிழகம் முழுவதும். பட்டியல் பிரிவு மக்கள் வாழுகின்ற இடத்தில் குளியல் அறை இருக்கா? இல்ல. கழிப்பறை இருக்கா? இல்ல. குடிக்க தண்ணி இருக்கா? படிக்க பள்ளிக்கூடம் இருக்கா? நடக்க சாலைகள் இருக்கா? எதுவும் இல்லை, எதுவும் இல்லை. கேட்டா திராவிட மாடல் அரசு. படிக்கிற மாணவன் குடிக்கிறான், படிக்கிற மாணவனை வெற்றியான், படிக்கிற மாணவியை கற்பழிக்கிறான். படிக்கிற மாணவ மாணவியர்களுக்கு கல்வி கடன் இல்லை. ஆடு மாடு வளர்க்கறதுக்கு கடன் கிடையாது. பெரும் முதலாளிகளுக்கும் பணக்காரனுக்கும் மட்டுமே வந்து வங்கிகள் வந்து கடன் கொடுக்குறியான். ஏழை எளிய மக்களுக்கு கடன் கொடுக்கறது இல்லை. அப்படியா கேட்டாலும் இழுத்தடிக்கிறது. ம் அப்படியா கொடுத்தாலும் ஒரு தவணை கட்டலைன்னா வீட்டுல வந்து நிக்கிறது. கோடி கோடியா கொள்ளை அடிக்கிறவனா சுகபோகமா வாழ்றியான். அப்ப இவ்வளவு சிக்கல் இருக்கும் பொழுது இந்த ஆதிதிராவிடர் நலத்துறை வந்து இந்த கொடுக்கப்பட்ட நிதி, இந்த நிதியில வந்து ஐயாயிரம் கோடியை நான் திருப்பி அனுப்புறேங்க அப்படிங்கிறதான் வந்து இது எவ்வளவு பெரிய ஒரு கீழ்த்தரமான, ஒரு அசிங்கமான, ஒரு அவமானமான செயல். ம் அவமானமான செயல்.
அப்ப இதுலயே உங்களோட லட்சணம் தெரியுது, இந்த மண்ணின் மக்களுக்கான அரசியலை நீங்க எப்படி கையில் எடுக்கிறீங்க. எவனாவது வந்தவன் போனவன் அத்தவன் அலைஞ்சவன் சாதிக்கு ஒரு கொடி வச்சிருப்பான், அவனெல்லாம் கூப்பிட்டு ஒவ்வொரு சீட்டு, அவன் அஞ்சு வருஷத்துக்கு உங்களுக்கு துதி வாடணும், உங்களுக்கெல்லாம் கோயந்த அடிக்கணும், சால்ரா அடிக்கணும். நீ ஆயிரத்தெட்டு கட்சி வச்சு கூட்டணி வச்சு உட்காருவ. ஆனா ஆயிரத்தெட்டு கட்சி வச்சு கூட்டணி வச்சு நீ வந்து அரியானையில உட்கார்ந்தா பிறகு வந்து பாத்தீங்கன்னா நீங்க அதிகாரத்தில் இருக்கும் பொழுது வந்து திமுக ஆட்சி, அதிமுக ஆட்சி, காங்கிரஸ் ஆட்சி இப்படி வந்து புருடா விடுறீங்க. பெரும்பான்மை வாக்கு வங்கிகள் உள்ளவனுக்கு பூரா ஒத்த ஒத்த சீட்டு, கொஞ்சம் நோட்டு கையில கொடுத்து அவங்களை பூரா முடிச்சிடுறது. பத்து மாவட்டத்தில் உள்ள ஆட்களை பூரா எடுத்து ரெண்டு வண்டியில அடைச்சிடலாம். நீ எண்பது ஆண்டு காலத்திற்கு மேலாக வந்து இந்த மண்ணுல வந்து நீ ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. யாரோட சொத்து, யாரோட நிதி? உங்க ஒப்பீடு சொத்தா? ஏன் வரி பணம், ஏன் காசு? கடையில ஒரு தேநீர் கொடுத்தா கூட எனக்கு நான் வரி கொடுக்குறேன். நீ எந்த விதத்துல என்கிட்ட நீ வரி வாங்கல? ஏன்னா உங்க பாட்டி உங்க தாத்தன் சொத்துக்களை வித்தா வந்து எனக்கு போட்டுக்கிட்டு இருக்க. ஒரு மயிரும் கிடையாது, ஒரு மயிரும் கிடையாது. இல்லை ஏழை எளிய மக்களுக்கு, பட்டியல் பிரிவு உள்ள மக்களுக்கு எதாவது கொடுக்கணும், அவங்களுக்கு கல்வி கடன் கொடுக்கணும், இல்லை ஆடு மாடு வளர்க்குறமான அந்த கடன்களை கொடுக்கணும், அவங்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தணும்னு என்னைக்காவது உங்களுக்கு ஒரு கனவு இருந்திருக்குமா? ஒரு நினைவு இருந்திருக்குமா? இல்லை அதை நடைமுறைப்படுத்திருப்பீங்களா? எதுவும் இல்லை, எதுவும் இல்லை. சரி, இன்னும் வரும் தலைமுறைகளாவது அடுத்த தலைமுறையாவது இந்த மண்ணில வந்து நமக்கான அரசியலை வென்றெடுக்கணும், நமக்கான அரசை கட்டி எழுப்பணும் அப்படிங்கிறதுக்காக வந்து கடந்து வந்த பாதையில் வந்து வெள்ளைக்காரன் கொடுத்த அந்த பஞ்சமரம் எல்லாம் பன்னெண்டு லட்சம் என்னாச்சு அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டா, அதற்கு போராட்டங்களை கையில் எடுத்தா நீங்க அனுமதி மறுக்கிறீங்க. இது அவமானம், வெக்கம், மானம், சுடு சொரணை உங்களுக்கு தான் இருக்கணும். குடிவாரி கணக்கு நான் எவ்வளவு வந்து குடிவாரி கணக்கு எடுத்துக்கிட்டு உனக்கு என்ன சிக்கல் இருக்கு? திராவிட மாடல் உனக்கு என்ன சிக்கல் இருக்கு? இந்த அனுமதி மறுக்கிறதுல ஏன் எந்த இந்த அனுமதியை ஏன் மறுக்கணும்? நீங்க ஏன் மறுக்கணும்? நாம் தமிழர் கட்சி எந்த போராட்டம் எடுத்தாலும் தடை, அனுமதி மறுப்பு, ஒளி வாங்கி கட்ட முடியாது. இது எத்தனை நாளைக்கு இந்த இந்த அடக்குமுறை, இந்த ஒடுக்குமுறை, இதெல்லாம் வந்து ஒரு கீழ்த்தரமான செயல். எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கு. ரேஷன் கடையில அரிசி வாங்கி சாப்பிடுற கூட்டம் கூட்டமான மக்கள் இன்னும் வாழ்ந்துகிட்டே இருக்கான். அந்த அறுக்கிற நெல்லை, அறுவடை பண்ண நெல்லை வந்து பாதுகாக்கிறதுக்கு உங்களுக்கு குடோன் இருக்கா? குடோன் இருக்கா? இல்ல. ஆரம்ப கட்டத்தில் கொடுத்த அரிசியோ பருப்போ ஜீனியோ எதுவும் இல்லை. இப்ப ஏதோ பேருக்கு குடும்பத்துக்கு ஒரு அஞ்சு கிலோ ஒரு பத்து கிலோ போடுறீங்க, இதுதான் பேருக்கு நடந்துகிட்டு இருக்கு. பூரா இலவசத்தை கொடுத்து எப்படியாவது ஓட்டு வாங்கிடலாம். அதுக்கு இந்த கூட்டத்தை எவனாவது வச்சு ஒவ்வொரு அல்லக்கைகளை வச்சு இந்த வேலைகளை பார்த்து பல கோடிகளை குமிச்சு அதை பூரா பிரிச்சு கொடுத்து இந்த மக்களை ஏமாத்தி மறுபடியும் அதிகாரத்துல உட்கார்ந்துடலாங்கிற திமிரு உங்களுக்கு.
அதான் இந்த ஆட்டம் ஆடுறீங்க நீங்க. நீங்க அதிகாரத்தில் இருக்கும்போது செஞ்சிருக்கணும்ல. ஐயா கருணாநிதி ஐயா கருணாநிதி அவர்கள் அதிகாரத்தில் ஐந்து முறை ஆட்சி அதிகாரத்தில் இருந்தாரு. ஏன் அப்ப பஞ்சம நிலத்தை திருப்பி கொடுக்க வேண்டியதானே? நீங்க ஐயா ஸ்டாலின் அவர்கள் அதிகாரத்துக்கு வந்து நான்கு ஆண்டு ஆயிடுச்சு. நீங்க ஏன் பஞ்சம நிலத்தை திருப்பி கொடுக்க வேண்டியதானே? குடிவாரி கணக்கெடுப்பு எடுத்து இந்த மக்களுக்கு சொல்லியிருக்க வேண்டியதானே? அப்புறம் எதுக்காக நாம் தமிழர் கட்சி இந்த இந்த போராட்டங்களை கையில் எடுத்து அனைத்து குடிகளும் ஒன்று ஒன்று சேர்த்து இந்த போராட்டத்தை ஏன் அவங்க கையில் எடுக்கணும்? அந்த வேலையை நீங்க செஞ்சு நீங்களும் செய்ய மாட்டீங்க, மற்றவனும் செய்யக்கூடாது, உங்களுக்கு வேற எந்த அரசியலும் பண்ணக்கூடாது, ஏ எந்த அடக்குமுறை ஒடுக்குமுறை எது நடந்தாலும் வந்து கடந்து போயிடணும், போராடிடக்கூடாது, போராடினா ஒடுக்குவீங்க, அனுமதி கிடையாது, அனுமதி மறுப்பு. இதெல்லாம் எத்தனை நாளைக்கு இந்த அடக்குமுறை ஒடுக்குமுறையும்? எத்தனையோ அரசுகள் வந்து போயிருச்சு. எத்தனையோ முகமதியர் படையெடுப்புல இருந்து பாளையக்காரன்ல இருந்து வெள்ளைக்காரன்ல இருந்து எத்தனையோ மாற்றங்கள் வந்துருச்சு. வெள்ளைக்காரனை விரட்டி எத்தனையோ மாற்றங்கள் வந்துருச்சு. இது எத்தனை நாளைக்கு நீங்க இல்ல ஐயா, அந்த இந்த ஆறு ஆண்டுகளில் ஐயாயிரம் கோடி ரூபாய் வந்து திருப்பி அனுப்பப்படுது. பட்டியல் பிரிவு உள்ள மக்களுக்கு வந்து ஒரு பயனும் இல்லைன்னு அனுப்பப்படுது. எத்தனையோ நிதிகள் இந்த பொது பண்டு இந்த பட்டியல் பிரிவில் உள்ள மக்களுக்கு வரப்பட்ட அந்த நிதிகளை வந்து அப்படியே நீங்க என்ன செய்றீங்க, சமத்துவமா வந்து கட்டி மக்களுக்கு பூரா நாங்க வந்து அரசு வீடு கட்டி கொடுக்குறோம்னு பீத்துனீங்க. நிதி என்னோட நிதி, என்ன மயத்துக்கு நீ பெரியார் பேரை போட்டுக்கிட்டு சமத்துவரம் கட்டி எந்த சமத்துவரத்துல எத்தனை பேர் வாழ்ந்துகிட்டு இருக்கேன் நீ கட்டின இந்த ஓட்ட வீட்டுல? இதுக்கெல்லாம் வந்து பெரியார் தான் சட்டி ஓட்டாரு, கோமணம் கட்டி விட்டாரு, தலைக்கு எண்ணெய் தேய்ச்சி விட்டாரு, அவர் பேர்ல சமத்துவரம் வேணும்னு இந்த ஃபண்டுகளை, இந்த பட்டியல் பிரிவு உள்ள மக்களுடைய ஃபண்டுகளை எடுத்து அதை பொதுமைப்படுத்தி நீங்க செய்வீங்க. ஆனா அந்த மக்கள் படிக்கிறதுக்கோ குளியலறை இல்லாம, கழிப்பறை இல்லாம, நடக்க வழி இல்லாம, பாதை இல்லாம, படிக்கிறதுக்கு வசதி இல்லாம அல்லல் பட்டு அவலப்பட்டு அசிங்கப்பட்டு இருக்கும் பொழுது இந்த நிதிகளை பிரிச்சு கொடுத்திருந்தாலே இன்னைக்கு எவ்வளவோ இந்த மக்களுடைய வளர்ச்சி வந்திருக்கும்ல. இதெல்லாம் கொடுக்க முடியாது. எந்த விதத்திலும் பட்டியல் பிரிவில் உள்ளவனுக்கு வளர்ந்துடக்கூடாது உங்களுடைய நோக்கம். அதை அப்படியே வந்து திருப்பி அனுப்புறீங்க. இதெல்லாம் ஒரு பொழப்பு. நீ என்ன அடக்குமுறை நீ செலுத்திக்கோ, நாம் தமிழர் கட்சி எந்த முறையில வந்து நீ ஒடுக்கிப்பாரு அடக்கிப்பாரு, ஆனா கண்டிப்பா வெல்லுவோம். உன் திராவிடல் மாடல் அரசுக்கு இது கடைசி தேர்தல், எச்சரிக்கிறோம்.